வனத்தை நம்பி வாழும் மக்களுக்கு வனத்துறையினர் பாதுகாப்பு தருவார்கள் என்கிற நம்பிக்கை சில நேரங்களில் பொய்யாகிவிடுகின்றன. அவ்வாறு பழங்குடியின பெண்கள் மீது பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது உரிய விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதனை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு அருகே கோம்பைத்தோழு ஆதிவாசிகள் குடியிருப்பில் 50க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களில் ஆண்கள், பெண்கள் என 10க்கும் மேற்பட்டோர் கடந்த 2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் சுருளிமலை வனப்பகுதியில் தேன் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை சேகரிக்க சென்றனர். சேகரித்துவிட்டு திரும்பி வரும் வழியில் வனத்துறையினரால் அரை நிர்வாணப்படுத்தி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதாக புகார் எழுந்த நிலையில் அதனை தட்டி கேட்ட ஆண்களையும் தாக்கியதாக தகவல் வெளியானது அதிர்ச்சி ஏற்படுத்தியது.
உங்க தூணி மண்ணில் என்ன வச்சுக்கிறாங்க, ஏது வச்சுக்கிறாங்க, இது சட்டை கூட வச்சிருப்பாங்க, சீலை கூட வச்சிருப்பாங்க. அப்புறம் இருந்து பூராமே எங்களை சக்கா பண்ணாங்க. அப்போ எங்கள் தூணி மண்ணை என்ன செஞ்சாங்க தெரியுமா? சீலையை உருவுனாங்க, உருவி பார்த்தாங்க, இல்லைன்னு சொன்னோம். அதை கேட்டு என் புருஷன் வந்து நியாயத்தை கேட்க போனாங்க இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸில். ஆஃபீஸில் போய் கேட்கையே என் புருஷனை அடிச்சு காதில் வாயில மூக்குல நத்தம் தாவி மருதை வரைக்கும் கொண்டு போய் மருதையில வச்சு அடைச்சு அடைச்சு போட்டிருந்தாங்க.
இதனை அறிந்த செல்வம், பாண்டீஸ்வரன், ஜெயக்குமார், சூர்யா, சேகர் உள்ளிட்ட 6 பேர் மேகமலை வனச்சர அலுவலகத்தில் சென்று நியாயம் கேட்டபோது அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு சிறையில் தள்ளியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. வனச்சரக அலுவலகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து ஒயர்லெஸ் உள்ளிட்ட கருவிகளை சேதப்படுத்தியதாகவும் அரசு அலுவலர்களை பணி செய்ய விடாமல் தடுத்ததாகவும் பல்வேறு பிரிவுகளில் வனக்காவலர் சுபாஷ் அளித்த புகாரில் கடமலைக்குண்டு காவல்துறையினர் கைது செய்து 6 பேரையும் மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர்.
வனத்துறை அலுவலகத்தை தாக்கியதாகவும், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தாக்கியதாகவும், வயர்லெஸ் செட்டுகளை சேதப்படுத்தியதாகவும், ஒரு தீவிரவாதிகளை போன்று சித்தரித்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கடுமையான சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வைத்து அவர்கள் மீது தேனி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர்.
இந்த வழக்கில் சுமார் 3 ஆண்டுகளுக்கு பிறகு தேனி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்து தீர்ப்பளித்தது. ஏற்கனவே ஜாமீனில் வெளிவந்த ஐயனார் என்பவர் உயிரிழந்த நிலையில் சிறையில் இருந்த 5 பேரை விடுதலை செய்தும் உத்தரவிட்டது. ஆனால் பொய் வழக்கு போட்டு சிறையில் தள்ளிய மேகமலை வனச்சரகர் காஜா மொய்தீன், வருசநாடு வனச்சரகர் கர்ணன் உள்ளிட்ட வனத்துறையினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சேரு வயர்லெஸ்ஸு அவங்கள உடச்சி போட்டு எங்கள் ஆளுகளை ஒரு பையலை எடுத்து இந்த கையில் பிடிக்கான்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அவங்கள அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணி வர சொல்லி நல்லா அடி அடி இந்த அடித்தாங்க. அடித்து இந்த ஒரு பையன்லாம் முடியாமல் இருக்கிறாரு. எனக்கும் இப்போ முடியலை. எனக்கு நாளைக்கு என்னமாச்சும் ஆச்சுன்னா அந்த பாரத வனத்துறை அதிகாரிகள் தான்.
வறுமையில் வாடும் தங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரியுள்ள அவர்கள் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Malaichamy, News 7 Tamil, Andipatti.